Hi friends, good morning. Welcome back to my channel. இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தாங்க என் ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ண போகிறேன். லன்ச் வந்து ஓணம் சத்யான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக் ஒன்று சொல்கிறேங்க. இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, சிம்பிள் ட்ரிக்கு தான். உப்புமா வந்து கோதுமை ரவை உப்புமா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், வரமிளகா, தக்காளி, இஞ்சி எல்லாம் வணக்குனதுக்கப்புறமா தண்ணி கொதிக்கும் போது இந்த கோதுமை போடுவோம் இல்லைங்களா, அதை நல்லா வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு கோதுமையை போட்டதுக்கு அப்புறமா நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தலை தலை தலைன்னு கொதித்து வந்திருக்கும். நம்ம வந்து ஒரு சிம்மில் வச்சுட்டு கோதுமையை வந்து பொடியை விடணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் ட்ரிக்கு தாங்க. நல்லா ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய். இங்கே கிளைமேட் இப்படி இருக்கனால தேங்காய் எண்ணெய் இப்படி கட்டியாக இருக்குது. அப்படியே மேலே ட்ரிசில் பண்ணுற மாதிரி அப்படியே மலைச்சாரல் மாதிரி ஊற்றி விட்டுட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக அப்படியே உப்புமா ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. என்னடா இவங்க உப்புமாவுக்கு போய் இவ்வளோ ஹைப் கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கு காலையில் கோதுமை ரவை உப்புமா அண்ட் தேங்காய் சட்னி தான் பேக் பண்ணியிருக்கேன். Bye, take care, thank you for வாட்சிங் my channel.